வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஞானக்களஞ்சியம் 1, கவியெண் 727. கவி மனநிறைவும் மகிழ்வும். வாழ்வினிலே வளம் காண வினை உயிர்மெய் வகையறிய பகல் இரவாய் எண்ணி எண்ணி ஆழ்ந்து ஆய்ந்து சிந்தித்தேன். அறிவின் போக்கு அகன்று ஆழ்ந்து அதன் மூலம் முடிவுமான பாழ்நிலையை எய்தியது பரம் ஆட்கொள்ள பல பலவாம் வினாக்களெல்லாம் விடையாயிற்று. ஊழ் உணர்ந்தேன், உயிர் உணர்ந்தேன், வினை உணர்ந்தேன், உயர்தொண்டில் மன நிறைவும் மகிழ்வும் கண்டேன். அருள் தந்தை அவர்கள் எப்படி மன நிறைவும் மகிழ்வும் கண்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த கவியை கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு என்ன விளக்கம்னா, மனித வாழ்வின் நோக்கமே மனநிறைவும் மகிழ்வுமே தான். மனிதன் இப்போ இந்த மனித பிறவி எடுத்து ஒரு மனிதன் வாழ்கிறான் அப்படின்னு சொன்னால் அந்த மன நிறைவுக்கும் மகிழ்ச்சிக்கும் தான் தன்னை அவ்வளோ கஷ்டப்படுத்தி வாழ்க்கையில் சம்பாதிச்சு அந்த ஒரு மகிழ்ச்சிக்காக இவ்வளோ போராடிட்டு இருக்காங்க ஒவ்வொரு மனிதனும். வளமாக வாழ வேண்டும் என்ற நோக்கம் நிறைவுற வேண்டுமானால் வினை எனும் செயல் விளைவு நியதி, உடல் இயங்குவதற்கு காரணமான உயிர் எல்லாவற்றையும் இயக்கி காத்து முடித்தும் வைக்கின்ற தெய்வத்தையும் அறிவதற்காக இரவு பகலாக எண்ணி ஆழ்ந்து ஆராய்ச்சியுடன் சிந்தித்தேன் அப்படிங்கிறாங்க சுவாமிஜி. இப்போ நம்மளாம் எதையோ தேடி ஓடிட்டுருக்கோம். ஆனால் சுவாமிஜி அந்த உண்மையான அந்த மெய்ப்பொருள் அதை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி இரவு பகலாக அவங்க கண் விழிச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் ஆழ்ந்து ஆராய்ந்து ஆராய்ச்சி பண்ணி நான் சிந்தித்தேன் அப்படின்ட்டுருக்காங்க. அறிவானது விரிந்து ஆழ்ந்து அதன் மூலமும் முடிவான பாழ் நிலையாகிய அந்த சுத்த வெளியை அடைந்தது. இறை இணைப்பின் காரணமான பல வகையான வினாக்களுக்கெல்லாம் அதுக்கப்புறம் விடை கிடைத்தது. ஊழ் எனும் இயற்கை விதியை உணர்ந்தேன், உயிரை உணர்ந்தேன், வினை எனும் செயலை உணர்ந்தேன். உயிர் அறிவை உள்ளுணர்வாக பெறுகின்ற உயர்வான சேவையினால் மன நிறைவையும் மகிழ்ச்சியையும் அடைந்தேன் அப்படிங்கிறாங்க அருள் தந்தை. வாழ்க வளமுடன்.